வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த இன்னொரு புதிய கட்சி, மிகுந்த உற்சாகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி திமுகவில் புதிதாக இணைந்துள்ள கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டன. இன்னொரு பக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து கூட்டணி வியூகங்களையும் அனைத்து கட்சிகளும் வகுத்து வருகின்றனர். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, விஜய் தலைமையிலான கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் ஏற்கனவே தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துவிட்ட நிலையில் மற்ற 3 கூட்டணிகள் எப்படி அமையப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
மற்ற
இதற்கிடையே தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் தற்போது திமுக தலைமையிலான கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
அதாவது
அதாவது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்த அதே கூட்டணியே தற்போதும் திமுகவில் நீடித்து வருகிறது. அது மட்டுமல்லாது மக்கள் நீதி மய்யம் உட்பட பல்வேறு புதிய கட்சிகளும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளன.
அது இதனால்
ஆனால் திமுக கூட்டணி மேலும் வலிமையான கூட்டணியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் தற்போது இன்னொரு புதிய கட்சி திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது மதிமுகவிலிருந்து வெளியேறிய mallai Sathya அவர்கள் அடுத்த மாதம் 20ஆம் தேதி புதிய கட்சியை தொடங்குகிறார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் திருச்சியில் தனது ஆதரவாளர்களுடன் mallai Sathya அவர்கள் ஆலோசனை நடத்தினார்.
அப்போது
அப்போது கட்சியின் பெயரை முடிவு செய்ய புலவர் செவந்தியப்பன் அவர்கள் தலைமையில் 15 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுகுறித்து நேற்றைய தினம் mallai Sathya அவர்கள் கூறுகையில் திமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக 2026 தேர்தலில் mk Stalin அவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க தமது இயக்கம் பாடுபடும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். இதன் மூலம் mallai Sathya அவர்கள் ஆரம்பிக்க போகும் புதிய கட்சியும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
இது
இது எதிர்க்கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பழைய கட்சிகள் முதல் புதிதாக ஆரம்பிக்கப்படும் கட்சிகள் கூட தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர்.
அதாவது
அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணியை வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் இருப்பதால் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணையவே ஆர்வம் காட்டுகின்றனர்.
தொடர்ந்து
அது மட்டுமல்லாது பல்வேறு முக்கிய கட்சிகளிலிருந்து முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மதிமுகவிலிருந்து விலகிய மதிமுகவின் முக்கிய புள்ளியாக இருந்த mallai Sathya அவர்கள் மதிமுகவிலிருந்து விலகி தற்போது புதிய கட்சியை தொடங்க இருக்கும் நிலையில் இந்த புதிய கட்சி திமுக கூட்டணியில்தான் இணையப் போவதாகவும் மீண்டும் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் வெற்றி பெற அயராது பாடுபடுவோம் என்றும் Sathya அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மதிமுக இந்த mallai.